அவர் கடவுள் சார். அப்பப்போ மறந்துடுறோம். அது எப்படி ஆகும்னா நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஒரே நாள் ஒரே நாள்னு நான் சொல்கிறத நிறைய பேருக்கு நம்ப முடியாது. நாங்கள்லாம் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் சார். ஒரு நாள் எங்கள் வாழ்க்கை மாறும். மாறும்போது ஆமாம் சார், ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விட்டுருவா சார். ஆமேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கை எப்பவுமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் இருக்கும். ஏன்னா கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆமாம், உலகத்தானுக்கு 10 வருஷம் சொல்லுங்கள். உலகத்தானுக்கு அவனுடைய முன்னேற்றம், அவனுடைய மேன்மை எல்லாம் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 50, 60, 70, 80 தலைமுறை தலைமுறையாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளையாகிய எனக்கு ஒரே ஒரு நாள் போதும். ஏன்னா அவர் செய்கிறதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் இருக்கும். அவர் ஒரு நன்மை, ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுட்டா போதும் சார், உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். எடுத்துக்காட்டு வேணுமா? ஆம், யோசேப்பு வாழ்க்கையில் என்ன செஞ்சார் சொல்லுங்க சார்? இப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யோசேப்பு வாழ்க்கையில் தேவன் எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சார். யோசேப்பு அவ்வளோ பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு அவன் என்ன வேலை செஞ்சான் சொல்லுங்க? எவ்வளோ பெரிய வேலை செஞ்சான்? அவனுக்கு ஒரு கிருபை இருந்துச்சு, சொப்பனம் காண்றது, சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்றது. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்குவாங்க சார். ஒரு நாள் வழக்கம் போல் இன்னைக்கும் பொழுது அப்படிதான் விடியன்னு தூங்குறான். திடீர்னு வருது. சரி, நீங்கள் பகல்லன்னே சொல்லிக்கலாம். நான் சொல்கிறது முத நாள் அன்னைக்கு அற்புதம் நடந்த அன்னைக்கு நைட்டு எப்படி தூங்கியிருப்பான்? சாதாரண ஆளாக தானே தூங்கியிருப்பான். இப்போ திடீர்னு அடுத்த நாள் காலையிலையோ மத்தியானமோ சாயங்காலமோ அழைப்பு வருது சார். என்ன சொல்லி வருது அப்படின்னா, எப்போ வா உன்னை ராஜா கூப்பிட்றாரு அப்படின்னு டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி சேவ் வியூலாம் பண்ணி அவனுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு வந்து நிறுத்திட்டாய். இப்போ என்ன செஞ்சாப்புல? நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இதான் சார், இதெல்லாம் நம்ப மாட்டேன்றாங்க. சூப்பர் நேச்சுரல் நடக்கும்னா நம்ப மாட்டேன்றாங்க. இப்போ யோசேப்புக்கிட்ட கேட்குறேன், எப்பா இப்படி ஒரு சொப்பனத்தை நான் கண்டேன், அதுக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்கிறெல்லாம் கர்த்தருடையது, நான் சொல்கிறேன் விளக்கம் அப்படின்ட்டு சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னான் சார். சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்ன எவ்வளோ நேரம் சார் ஆயிருக்கும்? அரை மணி நேரம் ஆயிருக்குமா? அரை மணி நேரம் வேலை செஞ்சான் சார். ஆமாம், எத்தனை பேர் புரியுது? ரொம்ப கவனமாக கவனிங்க. அரை மணி நேரம் வேலை செஞ்சான் சார். உன் வாழ்க்கை எங்கேயோ போயிட்டு இல்லையா? ஆமாம், இப்போ சொப்பனத்துக்கு சரியான விளக்கத்தை சொல்லிட்டான், அர்த்தத்தையும் சொல்லிட்டான். சொல்லிட்டு கிளம்புறான். வரட்டா அப்படின்றான். சரி ஓகே சார், நான் போயிட்டு வரேன் அப்படின்றான். மறுபடியும் அவன் நிலைமைக்கு போகிறதுன்னு கிளம்பிட்டான், ரெடி ஆயிட்டான். ஆமாம் ஆமாம், வெயிட் அப்படின்னு வருது, 1 மினிட் அப்படிங்கிற ராஜா. ஆமாம், இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்கிறதுக்கு உங்களை விட தகுதியான ஆள் ஒருத்தரும் கிடையாது. ஆமாம், உங்ககிட்டே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிடுறேன். உங்களை இந்த எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக மாத்துறேன். கையை தட்டி அதிகாரியாக மாத்துறேன். எனக்கு அடுத்த ஸ்தானத்தில் உங்களை ப்ரொமோட் பண்ணுறேன்.
உங்களை ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படின்ட்டார் சார். ப்ரொமோஷன் சார். சிறைச்சாலை கைதி காலையில், மாலையில் ஆமாம் ஆமாம் எகிப்துக்கே அதிபதி. எப்படி இருக்கு பாருங்க வாழ்க்கை. சரிங்களா? இப்போ நீங்கள் சொல்லுங்க, இது எப்படி ஆயிற்று சொல்லுங்க. கஷ்டப்பட்டு உழைச்சானா? கர்த்தராலே ஆயிற்று. எப்படி ஆயிற்று? தேவனுடைய ஆவியினாலே ஆயிற்று. கையை தட்டி. தேவ ஆவியை பெற்ற மனுஷன் தேவனுடைய ஆவியினாலே ஆவி சொப்பனத்துக்கு விளக்க சொன்னான். உங்களுக்கு எப்படி நடக்கும், எனக்கு எப்படி நடக்கும்னா சொல்லுங்க. ஆமாம், எனக்குள் இருக்கிற ஆவியானவர் பெரியவர். என் பலத்தினாலும் அல்ல, என் பராக்கிரமத்தினாலும் அல்ல, எனக்குள் இருக்கிற தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆமென். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களை அப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கைக்குள்ள கொண்டு போவார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம் சார். அவன் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தான். முத நாள் வரைக்கும் சிறைச்சாலை கைது, என்னைக்கு எகிப்து தேசத்துக்கே அதிபதி. ஆமாம், எப்படி ஆயிற்று சொல்லுங்க? கர்த்தரால் ஆயிற்று. அவர் நினைச்சா என்னன்னாலும் செய்வார் சார்.